அடுத்தவங்க உங்களுக்கு இதை செய்யலேன்னு நினைக்கிறீங்களா? இந்த ஒரு சின்ன பதிவை கேளுங்க. ஒரு கிராமத்தில் ஒரு தையல்காரர் இருந்தார். அந்த ஊரில் அவர் மட்டும்தான் தைக்கிறவர். அதனால எல்லாரும் அவர்கிட்ட தான் துணி தைக்கிறாங்க. ரொம்ப அதிக பணம் வாங்குறதில்ல. ஆனால் ஒருத்தர் மட்டும்தான் தையல்காரர். அதனால நிறைய பணம் வச்சிருக்காரு. ஒரு நாள் ஊரில் இருக்க ஒரு மனிதர் அவர்கிட்ட வந்து, நிறைய பணம் வச்சிருக்கீங்க, ஆனால் ஏன் யாருக்குமே எந்த உதவியும் பண்ண மாட்டேங்கிறீங்க? அந்த கசாப்பு கடைக்காரர் ஒரு ஏழை தான், ஆனால் அவர் ஏழை மக்களுக்கு இலவசமாக மாமிசம் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு அந்த தையல்காரர் எதுவுமே பேசலை, உதவியும் செய்யலை. அந்த மனிதர் ஊருக்குள்ளே போய் தையல்காரர் பற்றி இவர் பணக்காரர், ஆனால் உதவ மனசில்லாதவர்னு சொல்கிறாரு. அப்புறம் அவர்கிட்ட ஆட்கள் வர்றது குறைஞ்சிருது. அவருக்கும் வயதாகி உடல்நிலை சரியில்லாமல் போகுது. ஆனால் அவரை பார்க்க யாருமே வரல. சில நாட்களில் அவர் இறந்தும் போகிறாரு. அவர் இறந்ததுக்கு அப்புறம் கசாப்பு கடைக்காரர் யாருக்கும் மாமிசம் இலவசமாக கொடுக்கறதில்ல. ஏன்னு அவர்கிட்ட கேட்டதுக்கு, இந்த நாள் வரைக்கும் அந்த தையல்காரர் தான் தனக்கு பணம் கொடுத்து இல்லாதவர்களுக்கு மாமிசம் இலவசமாக கொடுக்கும்படி சொன்னார்னு, அவர் இப்போ இல்லாததால இவரால் மாமிசம் இலவசமாக கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டார். அதே போலதாங்க நம்ம வாழ்க்கையிலும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க, எந்த சூழல்ல இருக்காங்கன்னு நமக்கு தெரியாது. எதுவும் தெரியாமல் அடுத்தவங்கள பற்றி அதனால் பேச வேண்டாம்.